விழாவை பல சிரமங்களை தாண்டி ஒருங்கிணைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்துறை தலைவர் திருநாவுக்கரசு ஐயா அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இது இரண்டாவது அமர்வு. எங்களுடைய பாராட்டு விழா காணும் நாயகர், செயலாளர், சாதனையாளர் கதிர்வேல் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இரண்டாவது அமர்வு. தொடர்ந்து மூன்றாவது அமர்வாக தூய தமிழ் கருத்தரங்கம். பிறமொழி கலப்பின்றி தனித்தமிழிலே நம்முடைய தாய்மொழியை கலப்பின்றி வெளிப்படுத்தும் பண்பினைத்தான் தூய தமிழ் என்கின்றோம். அந்த வகையில் தமிழகத்திலே 3 மாவட்டங்களிலிருந்து படித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள், பேச்சாளர்கள், பன்முக திறமையாளர்கள், மிகப்பெரிய பாராட்டுதலுக்கும் பெருமைக்கும் உரியவர்களாகிய பேச்சாளர்கள் இவ்விழாவிற்கு வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருண்மையின் கீழ் பேசுவார்கள். அவர்களெல்லாம் நிகழ்ச்சி தொகுப்பாளர் முறையாக சொல்வதால் நான் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். இவ்விழாவிற்கு விருதுநகரிலிருந்து கருத்துரை நல்குவதற்காக வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற க. சதீஷ்குமார் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசின் விருது பெற்று காரைக்குடியிலிருந்து தனக்கு ஈன்ற பெருமைக்குரிய தாய்மையோடு இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு தங்கை ஆஷா களஞ்சியம் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். தருமபுரியிலே ஆசிரியராகவும் மிகச்சிறந்த ஆற்றலாளராகவும் கம்பன் கழகம் போன்ற பல மேடைகளிலே தன்னுடைய பேச்சினை இளம் அகவையிலேயே சிறப்பித்து சங்கரா தொலைக்காட்சி சென்ற ஆண்டு நடத்திய தமிழ் எங்கள் உயிர் மெய் பேச்சரங்க நிகழ்வில் பல ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் முதல் வெற்றியாளராக வலம் வந்து தமிழகத்திற்கும் தமிழ் துறைக்கும் பெருமை சேர்த்த தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற தகடூர் தங்கமுத்து அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் வருகை தர இருக்கின்ற யோகேஷ்குமார் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்து சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற கம்பனரி செம்மல் ரெங்கலே வள்ளியப்பன் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்திய மனோசக்தி பயிற்சி மையத்தினுடைய தலைவர் தற்பொழுது தலைநகரிலிருந்து இப்படிதான் வானூர்தியில் ஏறி இருக்கிறார். சரியாக 12 மணி அளவிலே இந்த விழாவிற்கு வந்து விடுவார். அவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்து சிறப்பிப்பதற்காக காத்திருக்கிற பொதுப்பணித்துறையிலே பணியாற்றிய தலைமை பொறியாளர் தமிழ் திரு தமிழரசன் ஐயா அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இதுதான் மூன்றாவது அமர்வு. தொடர்ந்து நான்காவது அமர்வு தூய தமிழ் சொல்லரங்கம். தூய தமிழ் சொல்லரங்கத்திலே உரையாற்றுபவர்களும் 2 கல்லூரி மாணவர்கள். நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த விழாவும் கிட்டத்தட்ட 80 விழுக்காடு கல்லூரி மாணவர்கள் தான் இந்த அரங்கிலே நிரம்பி இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒவ்வொரு சொல்லும் வழிகாட்டுதலாக காத்திருக்கிறது. உங்களுக்கு வழிகாட்டுதலுக்காக வருகை தந்திருக்கின்ற இந்த அரங்கத்தினுடைய விருந்தினர் தூய தமிழ் பற்றாளர் விருது பெற்ற தன்னுடைய இளம் அகவையிலேயே தற்போது கோவை மாவட்டத்திலே கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுடைய கல்லூரியிலே பொறியியல் பயின்று வந்திருக்கின்ற சொற்குவை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சொல்லாய்வாளர், பேச்சாளர், தூய தமிழ் பற்றாளர், விருதாளர் கா. முத்து விக்னேஷ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களை உங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். தொடர்ந்து தூய தமிழ் சொல்லரங்கத்திலே உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற பாரதியார் பல்கலைக்கழகத்திலே முதுகலை தமிழ் பயின்று தன்னுடைய திறமையை திறம்பட வெளிப்படுத்தி பேச்சாளராக தன்னை வெளிப்படுத்தி தற்பொழுது தூய தமிழ் உரையாளராக முதல் முறை அடையாளப்படுத்த காணும் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த அன்பு தங்கை தமிழ் மகள் ஜீவதர்ஷினி அவர்களையும் அவர்கள் பெற்றோர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்து சிறப்பித்து தருவதற்காக காத்திருக்கின்ற எனது தமிழாசிரியர், கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், என்னால் பா நிறை செம்மல் என்று அடையாளப்படுத்தப்பட்ட என்னுடைய பெருமைக்குரிய தமிழாசிரியர் நா. கணேசன் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். தொல்காப்பிய தமிழ்ச்சங்கமத்தினுடைய தலைவரும் தொல்காப்பிய செம்மல் புலவர் ஆ. காளியப்பன் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். தூய தமிழ் இளைஞர் பாசறையினுடைய வழிநடத்துனர் பெரம்பலூர் எழுத்தாளர் நற்றமிழ் பாவலர் கௌதமன் நீல்ராஸ் ஐயா அவர்கள் பெரம்பலூரிலிருந்து வருகை தர இருக்கிறார்கள். அவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். இது நான்காவது அமர்வு. ஐந்தாவது அமர்வு நிறைவு அமர்வாக இந்த விழாவிலே மாண்புமிகு துணைவேந்தர் அவர்களும் பல்துறை சான்றோர்களும் இருக்கிறார்கள். இந்த விழாவிற்கென்று ஒரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகளை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியை நம்முடைய பாசறை கையில் எடுத்து இன்று இந்த நான்காம் ஆண்டு விழாவிலே வெற்றி கண்டிருக்கின்றது. அதை அழைப்பதில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே கோவை மாவட்டத்திலே 18 அமைப்புகளை சார்ந்த நிறுவனர் தலைவர்களை நாங்கள் சிறப்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் கணபதி தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் நித்யானந்த பாரதி ஐயா, கோவை தமிழ் இலக்கிய பாசறையின் நிறுவனர் கிருஷ்ணராஸ் ஐயா, பட்டிமன்ற பேச்சாளர் நம்முடைய பாசறையின் கருத்துரையாளர் கோவை தனபாலண்ணா, உலக கலை தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் மு.பெ. ராமலிங்கம் ஐயா, சிங்கை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் புலவர் we. Marappan ஐயா, துடியலூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் காப்பா கலையரசன் ஐயா, ஸ்ரீதேவி துடியகத்தினுடைய உரிமையாளர் சிவகணேச ஐயா, ரூபி பதின்ம மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் முதல்வர் இரா சுகுமார் ஐயா, கம்பன் கலைக்கூடத்தினுடைய துணைத் தலைவர் சு ரவீந்திரன் ஐயா, திருக்குறள் ஆய்வுக் கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் மு.க. அன்வர் பாஷா ஐயா, எழுத்தாளர் எழுத்துச் சிற்பி வசந்தவாசல் கவிமன்றத்தின் முகில் தினகரன் ஐயா, சிபி IAS கலைக்கழகத்தினுடைய அறங்காவலர் முனைவர் அரங்ககோபால் ஐயா, வசந்தவாசல் கவிமன்றத்தின் செயலாளர் எழுத்தாளர் நாக்கி பிரசாத் ஐயா, செந்தமிழ் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் லி கனகசுப்பிரமணியம் ஐயா, பேரூர் தமிழ் மன்றத்தினுடைய அமைப்பாளர் திரு ரவி ஐயா மற்றும் கோவை வெண்ணிலா மன்றத்தினுடைய நிறுவனர் தலைவர் கவியகம் மணிவண்ணன் ஐயா அவர்கள் வருகை தருகின்றார்கள். அனைவரையும் உங்கள் உற்சாகமான கையொலியோடு வருக வருக என விழாவிலே வரவேற்கின்றோம். தொடர்ந்து இவ்விழாவினை சிறப்பாக தொகுத்து வழங்குவதற்காக பல சூழல்கள் வானொலியிலும் பொதிகை தொலைக்காட்சியிலும் பல்வேறு படைப்புகளிலும் எழுத்துப் பணிகளில் இருந்தாலும் பல சிரமங்களை தாண்டி தற்போது நிகழ்ச்சி தொகுப்பாளராக இவ்விழா மேடையிலே வருகை தந்திருக்கின்ற தூயதமிழ் இளைஞர் பாசறையின் இந்த ஆண்டு மகளிரணி அமைப்பாளராக தன் பணியேற்றிருக்கின்ற அன்பு தோழி சு ஜெயஸ்ரீ அவர்களை வரவேற்கின்றோம். நன்றியுரை நல்க இருக்கின்ற நம்முடைய பாசறையினுடைய இணை ஒருங்கிணைப்பாளரும் தமிழ் கல்லூரியினுடைய மாணவரும் இந்த விழாவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளருமான அன்பு இளவல் சிவராமகிருஷ்ணன் அவர்களை பேரன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் இந்த விழாவை மிகச்சிறப்பாக பதிவு செய்து காணொலியாக வடிவமைத்து தந்து கொண்டிருக்கின்ற விஜய் தொலைக்காட்சியிலே கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு சிறப்பு பரிசையும் அடையாளத்தையும் பெற்று கேரள மாநிலத்திலே தற்பொழுது ஒளிப்பட கலைஞராக ஒரு நிலையத்தை அமைத்து நடிகராக இயக்குனராக பல துறைகளிலே சிறப்பித்து தந்து கொண்டிருக்கின்ற கலைஞர், இந்த அமைப்பினுடைய விழாவின் ஒளிப்பட கலைஞர் திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என பேரன்போடு வரவேற்கின்றோம். பல சிரமங்களை தாண்டி இவ்விழா சிறப்பாக தொடங்கி இருக்கிறது. இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு வகையிலும் உதவியாகவும் ஊக்கமும் வழிகாட்டுதலும் தந்து கொண்டிருந்த எங்க அமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கும் தமிழ் கல்லூரியினுடைய துறை தலைவர், இயக்குனர், முதல்வர், தலைவர், செயலாளர் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இவ்விழாவிற்கு தொடக்கத்திலே நாட்டியம் நாடி உங்களை எல்லாம் கண்களுக்கு விருந்தாக தருவதற்காக காத்திருந்த நிறைவில் தருவார் அன்பு தங்கை சிவரஞ்சனி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். காலம் கருதி அனைவரையும் வருக வருக என வரவேற்று JSS கல்லூரியினுடைய மருத்துவத்துறை மாணவர்கள், தமிழ் கல்லூரி மாணவர்கள் உங்கள் அனைவரையும் கைத்தட்டி வரவேற்று வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.